பொதுவாகவே டக்கர்னால சூப்பராக இருக்கும். இது டபுள் டக்கருங்கும் போது எப்படி இருக்குன்னு நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க.
எல்லா ஐட்டங்களும் இருக்குது. இது வந்து ஒரு குடும்பத்தோடு உக்காந்து ரெண்டு மணி
சின்ன பசங்களுக்கான படம், ஃபேண்டசி சினிமா.
முழுக்க முழுக்க ஜனரஞ்சகமான படம். காமெடி இருக்குது, சஸ்பென்ஸ் இருக்குது, த்ரில்லர் இருக்குது.
அந்த அதிசய பிறவி அந்த மாதிரியான ஒரு கன் கண்டென்ட்டு.
ஒரு விமர்சனம் இருக்கும் முன்னாடிலாம். அந்த வார்த்தைக்கு இது வந்து ரொம்ப சரியான படம்னு சொல்லலாம்.
இன்றைக்கி டைரக்டர்ஸ் யூனியன் சார்பாக எல்லா டைரக்டருங்களுக்கும் இன்றைக்கி டபுள் டக்கர் படத்தை இன்றைக்கி ஸ்க்ரீன் பண்ணோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. நான் படத்தோட director MeeraMahadhi. First time Tamil சினிமாவில் ஒரு அனிமேஷன் படம் வந்து லைவ் ஆக்ஷனோட ட்ரை பண்ணியிருக்கோம். ஒரு குழந்தைங்களுக்கெலாம் பிடிச்ச மாதிரி ஒரு குழந்தைங்களை டார்கெட் பண்ணி ஒரு பட் பெரியவங்களும் ரசிக்கிற மாதிரி ஒரு படம். இது வந்து அஞ்சாந்தேதி ரிலீஸ் ஆச்சு, ஏப்ரல் அஞ்சு. இப்போது அது கிட்டத்தட்ட மூணாவது வாரமாக தேட்டரில் போயிட்டுருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக. இதில் லாஸ்ட்டு டூ வீக்கெண்ட் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக போச்சு. இது வந்து இன்னும் மக்களுக்கு இன்னும் நிறையா ரீச் ஆகணும். தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருமே இந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்கணும். இந்த சம்மர் லீவில் உங்கள் குழந்தைங்களோட நீங்கள் எங்கேயாவது போய் என்ஜாய் பண்ணணுன்னா டபுள் டக்கர் படத்துக்கு வந்து பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். நன்றி.
பொதுவாகவே டக்கர்னால சூப்பராக இருக்கும். இது டபுள் டக்கருங்கும் போது எப்படி இருக்குன்னு நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த படத்தில் என்னென்ன ஸ்பெஷாலிட்டி, ஆல் ஏஜும் பார்த்து ரசிக்கிற மாதிரி இருக்குது. டீனேஜு, ஸ்கூல் ஏஜு, அப்படி ஆல் ஏஜும் பார்த்து ரசிக்கிற மாதிரி படம் எடுத்திருக்காரு. இது வந்து மிகப்பெரிய வெற்றி பெறும். இந்த மாதிரி படங்கள் வந்து குட்டீஸுக்கு வந்து அழகாக welcome பண்ணி பார்ப்பாங்க. ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்குற மாதிரி ஒரு படமாக எடுத்திருக்காங்க. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னுடைய ஆங்கிளை பார்க்கும்போது நான் கோடையட்டாக இருக்கேன். என் பார்வையில் இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறும். நன்றி, வணக்கம்.
இந்த படம் பார்த்தேன். இந்த படம் ஒரு ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா இந்த சித்தர்கள்லாம் சொல்ல வந்து அட்டமா சித்திகள் என்று சொல்லக்கூடியவர்கள், அதாவது கூடு விட்டு கூடு பாயக்கூடியவர்கள். இது வந்து அதாவது இறந்த பிறகு நாம் எப்படி ப மாறுவோம், எங்கே இருப்போம், அதாவது பிறப்பதற்கு முன் நாம் எங்கே இருந்தோம்னு தெரியாது, இறந்த பிறகு நாம் எங்கே போகிறோம்னு தெரியாது. ஆனால் இந்த ஆன்மா இருக்கிறது இல்லையா, இறந்த பிறகு கூடு விட்டு கூடு பாயும் அப்படின்ற இதை வந்து இப்போது லேட்டஸ்டான ஒரு மாடலில் நமக்கு வந்து பார்த்துருக்க இது ஒரு புது விதமாக இருக்கும். இதை எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணி எல்லாரும் போய் தேட்டரில் பார்க்கணுன்னு நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
double tuckerr அப்படின்ற ஒரு படம் இப்போ பார்த்தோம். சின்ன பசங்களுக்கான படம், ஃபேண்டசி சினிமா. இந்த அனிமேஷன் வச்சு லைவ் கதையில் அனிமேஷன் வச்சு பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராஜா சின்ன ரோஜா தான் வந்து வந்தது. அதுக்கப்புறம் நிறைய ஹாலிவுட் படங்கள் தான் இது மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இயக்குனர் வந்து இது ஒரு புது முயற்சி எடுத்திருக்காரு. படம் நல்லாவே இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஒரு ஆத்மா, அந்த அதிசய பிறவி அந்த மாதிரியான ஒரு கன் கண்டென்ட்டு. அந்த இறந்து போன பிறகு எப்படி அந்த பாடியை வந்து சித்ராகுப்தனுக்கு பதிலாக டபுள் டக்குன்னு ரெண்டு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. ஒரு நகைச்சுவை நிறையா இருக்குது. சின்ன பசங்களுக்காக பண்ணியிருக்காங்க, பார்க்கலாம். Thank you.
இந்த படம் double tuckerr படம் பார்த்தேன். அதாவது ஒரு ஜனரஞ்சகமான படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் இருக்கும் முன்னாடிலாம். அந்த வார்த்தைக்கு இது வந்து ரொம்ப சரியான படம்னு சொல்லலாம். ஏன்னா வந்து குழந்தைகள்லேருந்து ஆறு வயசு குழந்தையிலேருந்து அறுபது வயசு வயசானவங்க வரையும் பார்க்கக்கூடிய ஒரு படத்தை தான் அப்படி சொல்லுவாங்க. இது வந்து அந்த மாதிரி தான். முழுக்க முழுக்க ஜனரஞ்சகமான படம். காமெடி இருக்குது, சஸ்பென்ஸ் இருக்குது, த்ரில்லர் இருக்குது, காமிக்ஸ் இருக்குது, அந்த மாதிரி வந்து நமக்கு தேவை லவ் இருக்குது, இப்படி வந்து எல்லா ஐட்டங்களும் இருக்குது. இது வந்து ஒரு குடும்பத்தோடு உக்காந்து ரெண்டு மணி நேரம் ஜாலியாக சிரிக்கலாம். நம்மளை விட நம்ம பசங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சிரிப்பாங்க இந்த படத்தை பார்த்தாங்கன்னா. நீங்கள் ஒரு பெற்றோர்கள் வந்து உங்கள் குழந்தைங்களை கூப்பிட்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து நூறு சதவீதம் வந்து கேரண்டி நான் கொடுப்பேன். இது வந்து ஒரு அந்த குழந்தைங்க உங்களை வந்து அப்படி வந்து பாராட்டுவாங்க. ரொம்ப நல்லா இருந்தது மம்மி, ரொம்ப நல்லா இருந்தது டாடின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து ஒரு அருமையான படம். நம்ம கிட்ஸுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற பெற்றோர் இந்த படத்துக்கு இது நீங்கள் தாராளமாக கூப்பிட்டு போகலாம். நூறு சதவீதம் இது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் படம். முழுக்க காமெடி இருக்குது, ஜிமிக்ஸ் இருக்குது, சிஜி ஒர்க்கு அந்தளவு பிரமாதமாக இருக்குது. கதையாகவும் ட்விஸ்ட்டாகவும் ஸ்க்ரீன் பிளேயில் நிறைய இருக்குது. அதனால் வந்து எல்லாருமே இந்த படத்தை ஒரு தடவை தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
அதனால் நமக்கு எல்லாம் நமக்கு தெரிஞ்ச நடிகர்கள் தான் நடிச்சிருக்காங்க. பெரிய எம்எஸ் பாஸ்கர் சார், முனிஷ்காந்த், காளி வெங்கட்டு, அந்த மாதிரி ஹீரோ வந்து ரெண்டு ஆக்ட் டபுள் ஆக்ட் பண்ணியிருக்கார். ரொம்ப நல்லா பண்ண நடிச்சிருக்கார். ரெண்டுத்துக்கும் மாறுபட்ட ஒரு நடிப்பு. ரெண்டுமே வந்து அவர் தான் நடிச்சிருக்கார் அப்படிங்கிறது நம்மளால் கெஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த சம்மருக்கு நல்லா சிரித்து மகிழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நகைச்சுவை திரைப்படம் இது, double tuckerr. தயவு செஞ்சு எல்லோரும் தேட்டருக்கு போய் பாருங்கள். தேட்டரில் பார்க்க முடியாதவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி ஓடிடிக்கு ஓடிடியில் வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சிக மிகச்சிறந்த ஒரு நகைச்சுவை படம். நீங்கள் கேரண்டியாக உங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் குடும்பத்தோடு போய் பார்க்கலாம். இதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. நன்றி.